வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு 40 வயசு ஒரு வயசா? எழுதியவர் உமா கல்யாணி. குலுங்கி அழும் சுப்பையாவை காண பாவமாக இருந்தது. பாவம், மனைவி மீது எத்தனை பிரியம் அவனுக்கு. மனைவி இறந்து 7 நாட்கள் ஓடிவிட்டன. எனினும் இன்னமும் அவனது அழுகை நிற்கவில்லையே. நினைத்து கொண்டால் போதும் குலுங்கி குலுங்கி அழுகிறான். இறந்து போன மனைவி அவனின் நினைவாக ஏதாவது குழந்தைகளை விட்டுவிட்டு போயிருந்தாலாவது ஒரு ஆறுதல் கிட்டி இருக்கும். இப்போது அதற்கும் இடமில்லை. போனவள் சும்மாவே போய்விட்டாள். அவள் ஒன்றும் மலடி அல்ல, 2 குழந்தைகளை பெற்றவள்தான். ஆனால் அவை பிறந்ததுமே பயணப்பட்டு போய்விட்டதை எப்படி தடுக்க இயலும்? இப்போது பரந்த அப்பெரிய வீட்டில் அவன் மட்டுமே. தனிமை, எத்தகைய கொடுமை! அதனால்தான் அவனுக்கு ஓர் ஏற்பாடு பண்ணலாம் என்கிற நோக்கமுடன் பெரியவர்களாக 4 பேர் கூடி வந்திருந்தனர். அவர்கள் இது குறித்து பேச துவங்கியதுமே இவன் அழ துவங்கிவிட்டான். வந்தவர்களுக்கு மனதில் சங்கடம் உருவாகிவிட்டது. எனினும் பிரச்சனையை அணுகாமல் போய்விட அவர்கள் தயாராக இல்லை. கவலைப்படாத சுப்பையா, ஊர் உலகத்துல சாவுங்கிறது சகஜம்தான். சில பேர் அது ரொம்பவே பாதிக்குது. இப்ப உனக்கு அப்படி நேர்ந்து போச்சு. அதுக்காக அடைச்ச கதவையே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? மனச தேத்திக்கப்பா என்றார் பெரிய மாணிக்கம். அதானே பெரியவங்க சொல்றாங்கல்ல, கவலைப்படாத, நீ அரும்பாடுபட்டு பார்த்த, பணத்தை தண்ணீரா ஓட விட்ட, கடவுள் மனசு வைக்கலையே என்றார் சிவசூரியன். பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில 3 மாசம் படுக்கையில கிடந்தா. நீயும் ஓடி ஓடி பார்த்த, அவளானா உன்னை விட்டுட்டு போயிட்டா என்றார் வேதம். இனிமேல் உனக்கு ஒரு ஆதரவு வேணும். வயசான காலத்துல தவிச்ச வாய்க்கு தண்ணீர் தரணும்னா உரிமைப்பட்டவளா ஒருத்தி இருந்தாதான் அது முடியும். நீ என்ன சொல்ற என்று கேட்டார் சிவசூரியன். நாமெல்லாம் கூடி அவனுக்கு ஒரு நல்லது பண்ண புறப்பட்டிருக்கோம். வேணாம்னா சொல்ல போறான்? மனசு லேசுல சம்மதம் தராதுதான். இருந்தாலும் உலகிலே வாழ்ந்தாகணுமே, நித்திய காரியங்கள் நடந்தாகணுமே. சுப்பையா போனவனை நினைச்சு துக்கப்பட வேண்டியதுதான். அதுக்காக அதிலேயே மூழ்கி விடக்கூடாது. தனியே இருக்கிறதே பெரிய துக்கம். அதனால என்று முடிக்காமல் நிறுத்தி அவனை ஏறிட்டார் வேதம். சுப்பையா மௌனமாக இருந்தான். 40 வயசு ஒரு வயசா? பேசாம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டியதுதான். பின்ன உம்ம சம்சாரம் உயிரோட இருந்தப்பவும் உனக்கு ஒரு சுகமும் தரல. எப்பவும் நோய் நொடின்னு படுக்கதான். இப்ப மகராசி போயிட்டா. பேசாம சொன்னதை கேளும், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கொள்ளும் என்றார் சிவசூரியன். அதெல்லாம் சம்மதிப்பான். என்னப்பா நான் சொல்றது, எங்களை பார்த்து பேசு என்றார் பெரிய மாணிக்கம். இப்ப அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் என்றான் முணங்கும் குரலில் சுப்பையா. அட சும்மா இருப்பா, இது ஒரு தப்பு இல்லை, நீ தயங்கவே வேணாம் என்றார் வேதம்.
போனவளோட காரியம் முடியும் முன்னே புதியவளுக்கு வரவேற்பான்னு யோசனை பண்ண வேண்டாம். அவளுக்கு பண்ண வேண்டியதுல குறை வைக்க போறதில்ல. சொல்லப்போனா நீ ரெண்டாம் கல்யாணம் பண்ண போறதையே அவளும் விரும்புவா, ஆசீர்வதிப்பா என்றார் சிவசூரியன். ஆமா ஆமா என்றார் வேதம். நாம ஒன்னும் பெண் தேடி அலைய வேண்டாம். அவ படுக்கைன்னு ஆனதும் உதவி பண்றதுக்காக வந்த அவ தங்கச்சி பார்வதியே பண்ணிக்கோ. உறவும் விட்டு போகாது, அந்த ஏழை குடும்பத்துக்கும் உதவுன மாதிரி இருக்கும் என்று தீர்ப்பளிப்பது போல் முணங்கினார் பெரிய மாணிக்கம். ஆமா ஆமா என்றார் சிவசூரியன். ஒரு நிமிடம் மௌனமாய் ஓடிற்று. என்னப்பா இது, நாங்கெல்லாம் உன்னை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கோம், நீயோ வாயை திறக்காம இருக்கியே, சம்மதம்னு வாய் திறந்து சொல்லு என்றார் பெரிய மாணிக்கம். வாய் திறந்து சொல்லணுமா? இப்படி மௌனமாய் இருப்பதே சம்மதம்னு சொல்ற மாதிரி தானே என்றார் வேதம். ஆமா ஆமா, அது அப்படித்தான் என்றார் சிவசூரியன். சுப்பையா எதுவோ அபிப்பிராயம் கூற வாய் திறந்தான். சுப்பையா, இப்ப நீ ஒன்னும் அபிப்பிராயம் சொல்ல வேண்டாம், மறுப்பா எதையும் சொல்லிடாதே. இவளோட 16 காரியமானதும் ஒரு நல்ல நாள் பார்த்து ஓசைப்படாம அவ கழுத்துல தாலியை கட்டு என்று முடிவாக கூறிவிட்டார் பெரிய மாணிக்கம். இனிமேல் அப்பீல் கிடையாது. அனைவரும் எழுந்து கொண்டனர். ஒரு பிரச்சனை சுலபமாக முடிந்ததில் சுப்பையாவிற்குத்தான் ஏகமாய் திருப்தி. கதவோரம் ஒதுங்கி நிற்கும் மைதுனியின் பக்கம் கள்ள சிரிப்புடன் நெருங்கினான் சுப்பையா. உலக மேடையில் இப்படிப்பட்ட துரோக நாடகங்கள் தானே அடிக்கடி அரங்கேறுகின்றன. இப்பவும் அப்படி ஒன்று. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. சிறுகதையோட தலைப்பு எனக்கு வரப்போறவ அழகா இருக்கணும். மாலை நேர களைப்புடன் அரைக்கதவை திறந்தேன். கதவின் இடைவெளி வழியாக உள்ளே செலுத்தப்பட்டிருந்த கவர் கீழே கிடந்தது. எடுத்தேன். உரையின் மேலிருந்த மங்கள அச்சு அழைப்பிதழில் தன்மையை உணர்த்தியது. பிரித்தேன். மணவிழா அழைப்புகள். அழைப்புதான். Babu Vijaya. What a pleasant surprise. அதிர்ந்தேன். பாபுவுக்கு கல்யாணம். பாபிலோனியா தோட்டம் போல், ஆக்ரா தாஜ்மஹால் போல் சந்தேகத்துக்கிடமில்லாமல் இதுவும் ஒரு அதிசயம். பாபு வசதியானவன், கை நிறைய சம்பளம், பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்காரன், முன்னும் பின்னும் சகோதரிகள் அற்றவன், கல்யாணம் செய்து கொள்ள முழு தகுதி பெற்றவன், பல அழகிகளின் படங்களை வைத்து தனக்கு வரவேண்டியவளை பற்றி பல கனவுகளை கண்டவன். ஆனால் இன்னும் அவன் மணம் செய்து கொள்ளவில்லை. நானும் செக்ஷன் நண்பர்களும் சம்சார சாகரத்தில் மூழ்கி வாரத்துக்கு ஒரு ஷேவ் அடித்து ரேஷன் கியூவில் பாமாயில் வாங்கி கெரசினுக்கு இரவல் கார்டு வாங்கி 16 பெற்று பெருவாழ்வு வாழ, அவன் மட்டும் ட்ரிம்மா ட்ரெஸ் செய்து மழுங்க சவரம் செய்து நாளுக்கு ஒரு சினிமா பார்த்து இம்பாலாவிலும் பிலாலிலும் சாப்பிட்டு அனுபவிக்க, நாங்களெல்லாம் அவனுக்கு கல்யாணம் செய்து வைத்து விடுவதென்று ஏகமனதாக தீர்மானித்தோம். அதிர்ஷ்டவசமாக எங்கள் அலுவலகத்திற்கு பிளாக் குவீன் விமலா அவன் ஜாதிக்காரியாக இருந்தாள். நிதானமாக திட்டம் போட்டு தனித்தனியாக திட்டத்தை நிறைவேற்ற முடிவு செய்தோம். அவனோடு தனிமையாக பேச கிடைத்த வாய்ப்புகளிலெல்லாம் விமலாவின் அழகை விரசமில்லாமல் வர்ணித்தோம். மிகவும் தற்செயலாக அவளும் அவன் ஜாதி என்றோம். நிறைய மூளை சலவைகளை செய்தோம். பலன் அவன் ஆதர்ச மனைவியின் புற அக பரிமாணங்களை நாங்கள் புரிந்து கொண்டதுதான். விமலா சரியான கருப்புடா, இவ்வளவு நாள் காத்திருந்தது இவளை கட்டவா? கருப்பா இருந்தாலும் அம்சம்டா. அப்போ நீ பண்ணிக்கோ. மடையா, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. சரி, அப்போ சும்மா இரு. கல்யாணம் பண்ணிக்கிறது வாழ்க்கையில ஒரு தடவை, அதுல விழுந்தா அப்புறம் தேற முடியாது. எனக்கு வரப்போறவ நல்ல கலரா அழகா கொஞ்சம் வசதியான இடத்து பெண்ணா இருக்கணும். இவ்வளவு கண்டிஷன் போடுவதற்கு பாபுவுக்கு நிச்சயம் தகுதி இருக்கிறது. அவன் கை நிறைந்த கணவன். 6 மாதத்துக்கு முன்னால் தான் இங்கிருந்து மதுரைக்கு மாற்றலாகி போனான். போன புதிதில் ஒழுங்காக கடிதம் எழுதி பிறகு மறந்து போனான். இப்பொழுது இன்விடேஷன் வந்திருக்கிறது. பயலோட செலெக்ஷன் நிச்சயம் அருமையாத்தான் இருக்கும். போய் பார்க்க வேண்டும். கல்யாண வீடு மோனையோடு சொல்ல வேண்டுமென்றால் களை கட்டியிருந்தது. பாபு மணமேடையிலிருந்து என்னை பார்த்துவிட்டு எம்பினான். பரவாயில்லை, அங்கே உட்காரு என்று கையமர்த்தினேன். காப்பி குடித்து டிஃபன் மறுத்து நாற்காலியில் சாய்ந்து ஆசுவாசமான போது மணப்பெண்ணை அழைத்து வந்தார்கள். விசிலடிக்கலாம், அவ்வளவு அழகு. சின்ன பெண் மேடையில் அமர்ந்தாள். சும்மா சொல்லக்கூடாது, பொறுமைக்கும் தேடலுக்கும் எக்கச்சக்கமாய் பலன் இருக்கிறது. சந்தோஷப்பட்டேன். அச்சதை வாங்கி கொண்டு காத்திருந்தேன். மங்கள நான் பூட்டினான். கெட்டி மேல பின்னணியில் அச்சதை தூவிவிட்டு சந்தோஷமாக நாற்காலியில் சாய்ந்து கொண்டேன். அவன் அவள் கையை பற்றி கொண்டு தோழன் தோழி துணையுடன் மேடையை சுற்றி வந்தான். கையில் இருக்கும் பரிசை கொடுத்துவிட்டு பஸ்ஸை பிடிக்க ஓட வேண்டுமே என்ற யோசனைகள் ஆழ்ந்தேன். என்றாலும் கட்டாயத்தை தவிர்க்க முடியாமல் சாப்பிட்டு முடித்தேன். தாம்பூலம் தரித்து கொண்டேன். பின்பக்கம் பாத்ரூம் போகலாம்ல? ம் என்றவர் கை காட்டினார். சந்தடிகளை தாண்டி நடந்தபோது அந்த குரல்கள் காதில் விழுந்தன. மீனாட்சி, ஒரு வழியா உன் பொறுப்பு முடிஞ்சுது, இனிமே நிம்மதியா இருக்கலாம். ம், அப்படி நினைச்சுதான் இந்த கல்யாணத்துக்கு பணத்தை வாரி இறைச்சோம். ஆனா விஜயாவுக்கு இதுல திருப்தி இல்லையே. ஏன் அப்படி? மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? இதையத்தான் நானும் கேட்டேன். அதுக்கு அவர் கை நிறைய சம்பாதிக்கலாம், வசதியான குடும்பமா இருக்கலாம், ஆனா எனக்கு நிகரான அழகா இருக்க வேண்டாமா? இப்பவே தலையில பாதி முடி கொட்டிடுச்சு. இன்னும் 1-2 வருஷமானா தலை மொத்தமும் காலியா இருக்கும். என்னை இப்படி தள்ளி விட்டுட்டீங்களேன்னு அழறா. 100க்கு 100 பொருத்தமாக எந்த கல்யாணம்தான் அமைஞ்சிடும். இதெல்லாம் போக போக சரியாயிடும். நான் அவர்கள் என்னை பார்த்து விடுவதற்குள் நகர துவங்கினேன். பெண்ணுக்கு மட்டும் ஆசையும் கனவுகளும் இல்லாமல் போகுமா? அப்போதுதான் யோசிக்க தொடங்கினேன்.
மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.